ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று துவாதசி ஹரிதினம். நாம் நேற்று வியாசர் சுகருக்கு கூறிய ஓம் நமோ நாராயணாய அஷ்டாட்சர மந்திரத்தின் சிறப்பை விவரிக்கும் அஷ்டாட்சர மகாத்மியம் பார்த்தோம். இன்று அஷ்டாட்சர மந்திரத்தின் சிறப்பை விளக்கும் ஒரு கதை பார்க்கலாம். அத்துடன் சகல நன்மைகளையும் அள்ளித்தரும் ஸ்ரீமன் நாராயண அஷ்டாட்சரி ஸ்துதியும் பாராயணம் செய்யலாம். முன் ஜென்மத்துல ஒருவர் செய்த நன்மையும் தீமையும் தான் இந்த பிறவியில் அந்த மனிதனுக்கு அதிர்ஷ்டத்தையோ தரித்திரத்தையோ தருகிறது. நாம் செய்யும் நன்மையும் தீமையும் தான் நிழல் போல நமக்கு கடைசி வரை தொடர்ந்து வருகிறது. இதில் சந்தேகமே வேண்டாம். இப்ப நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கை நிலை முன் ஜென்மத்தில் செய்த நல்லது கெட்டதின் பலனாகவே இந்த பிறவி நாம் அனுபவித்து வருகிறோம். அடங்காத ஒரு பெண் பேயாக மாறி பின் ஓம் நமோ நாராயணா என்ற அஷ்டாட்சர மந்திர மகிமையினால அவளுக்கு நற்கதி கிடைத்தது. அதை பற்றி நாம் இந்த பதிவுல தெரிந்து கொள்ளலாம். கங்கை கரையில தர்மாங்கதன்ற முனிவர் வாழ்ந்து வந்தார். அவர் ஓம் நமோ நாராயணா என்ற அஷ்டாட்சர மந்திரத்தை சதா ஜபிச்சுன்னு வந்தார். அதே ஊர்ல சாந்தசீலர்ன்றவர் வசிச்சுன்னு வந்தார். பெயருக்கு ஏற்றாற் போலே சாந்த குணம் படைத்தவர். இவருடைய மனைவி பெயர் கலகை. இவளுடைய குணம் எப்படிப்பட்டதுன்னா, கணவர் எது சொன்னாலும் அதற்கு மாறாகவே செய்யணும். அதானும் ஏட்டிக்கு போட்டியாகவே செய்யறதுதான் இவளுடைய வழக்கம். இன்னைக்கு இதை சமைக்கிறியா அப்படின்னா அதை சமைக்க கூடாது, வேற ஏதான்னு தான் சமைக்கணும். இன்னைக்கு இது வேண்டாம், இதை பண்றியா, ஆஹா மாத்தி தான் செய்யணும். எது சொல்றதோ அதை செய்யக்கூடாது. கணவனுடைய கருத்துக்கு எண்ணங்களுக்கு எதிராக செய்யறதுதான் இவளுடைய வழக்கமாக இருந்தது. இவளுடைய குணத்தை புரிந்து வைத்திருந்தார் சாந்தசீலர். அதனால என்ன பண்ணுவார், நாளைக்கு வெள்ளிக்கிழமைமா, அதனால நீ வீட்டை பெருக்கிலாம் முழுக வேண்டாம், வீடே சுத்தமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிடுவார். அப்படின்னா இவ மாத்தி செய்வா இல்லையா எதிர்ப்பதமா அப்படின்னு நினைச்சுன்னு செய்வார். அதுபடியே அவ என்ன பண்ணுவா, வீட்டை கூட்டி மொழுகி சுத்தம் பண்ணி வச்சிருவா. அதனால சாந்தசீலர் என்ன தலைகீழாக சொல்லி தன் மனைவிட்ட எல்லாத்தையும் வேலையெல்லாம் வாங்கி சாதகமா செஞ்சுன்னு வந்தார். ஒரு நாள் சாந்தசீலர் மறுநாள் அவருடைய அப்பாவுக்கு திதி. அதனால அவர் என்ன பண்றார், தன் மனைவி கிட்டக்க நாளைக்கு அப்பாவோட திதி ஒன்னும் பெருசாலாம் செய்ய வேண்டாம், நீ உன்னால என்ன முடியுமோ செய், அப்பாவுக்கு இதெல்லாம் பிடிக்கும், இதெல்லாம் செய்யணும்ன்றதெல்லாம் இல்ல, வீடெல்லாம் பெருக்கிலாம் முழுக வேண்டாம் அப்படின்னு சொல்லி எப்பவும் சொல்ற மாதிரி அவர்கிட்ட சொல்றார். அவளுடைய குணம் தான் அவருக்கு தெரியும் இல்லையா, அதனால அவர் எதையெல்லாம் செய்யாதுன்னு சொன்னார் இல்லையா, அதெல்லாம் அவ செய்தா. வீடெல்லாம் சுத்தமா பண்ணி மறுநாள் அவருடைய அப்பாவுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் செய்தா. அதனால இவரும் ஸ்ரத்தையோட சந்தோஷமா அவ அப்பாவுக்கு திதி கொடுத்தார். கடைசியில என்ன பண்ணார், அந்த பிண்ட பிரசாதம் இருக்கு இல்லையா, அதை கொண்டு போய் நல்ல தண்ணியில கரைக்கணும். அதை மாற்றி தானே சொல்லணும். அவர் என்ன பண்ணார், மறந்து போய் இதை நல்ல தண்ணியில போய் கரைச்சிரு அப்படின்னு சொல்லிடுறார். அவ என்ன பண்றா, எப்பவுமே ஏட்டிக்கு போட்டியா தானே செய்வா. அவ என்ன பண்ணா, நல்ல தண்ணி இல்லாத ஒரு அசுத்தமான அழுக்கான தண்ணியில கொண்டு போய் வேணும்னே அந்த பிண்ட பிரசாதத்தை கரைச்சுடுறா. அமைதியான குணம் இருந்தாலும் இப்படி ஏட்டிக்கு போட்டியா செஞ்சா கோபம் வரதானே செய்யும் இல்லையா. அதனால அந்த சாந்தசீலருக்கு கட்டும் கோபம் வருது. நீ பற்பல பாபமே தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கமா, நான் அதெல்லாம் ரொம்ப பொறுத்துக்கிறேன், ஆனாலும் இப்படி பித்ரு தினத்துல போய் பித்ருக்களுக்கு படைத்த இந்த பிண்டத்தை போய் நீ இப்படி அசுத்தமான ஒரு அழுக்கான தண்ணியில போய் போடலாமா மகா பாபம் இல்லையா, பாதகமான காரியம் இல்லையா, உனக்கு மனுஷத்தன்மையே கிடையாதா, நீ அதனால மனுஷத்தன்மையே இல்லாத ஒரு பேயாக போ அப்படின்னு சொல்லி சபிச்சிடுறார். அதனால கலகை பேயாக மாறிடுறா. அந்த பேயாக மாறி பற்பல துன்பங்களுக்கு ஆளாகிறா. அவளுக்கு எப்படி சுற்றி திரிஞ்சுட்டு இருக்கிற போது ஒரு நாள் ரொம்ப தண்ணி தாகம் எடுக்கிறது. தண்ணி எங்க கிடைக்கும், சாப்பாடு எங்க கிடைக்கும்னு சொல்லி அவ அலையறா. யார்ட்டையும் போய் கேட்க முடியாது இல்லையா, ஏன்னா பேய் உருவத்துல இருக்கா. இப்ப என்ன நினைக்கிறாவோ, நம்ம ஒரு மனுஷனோட உடம்புக்குள்ள பூந்துட்டா நாம நினைக்கிறது போல நம்ம சாதிச்சுக்கலாம் அப்படின்னுட்டுன்னு அங்க தர்மாங்கத முனிவர்னு பார்த்தோம் இல்லையா, அவருடைய உடம்புக்குள்ள போலான்னு சொல்லிட்டு அவர் கிட்டக்க நெருங்க போறா. அந்த முனிவரோ இதை உணர்ந்து கொண்டார். அவ பக்கத்துல வரப்போதே கமண்டலத்துல இருந்த தண்ணீரை வச்சுட்டு ஓம் நமோ நாராயணா என்ற அஷ்டாட்சர மந்திரத்தை ஜபிச்சு அந்த தண்ணியை வந்து அவ மேல தெளிச்சுடுறார். முனிவருடைய புண்ணியத்தினால அந்த ஓம் நமோ நாராயணா என்ற அஷ்டாட்சர மந்திரத்தோட புண்ணிய பலத்தினால மகிமையினால அந்த பேய் உருவமும் சாபம் நீங்கி கலகை பெண் உருவத்தையே அடைந்தாள். நீ யாருமா என்னன்னு கேட்ட உடனே அவ தன்னுடைய பூர்வகலம் சொல்லி கதறி அழறா. அவள் மேல பரிதாபப்படுறார் முனிவர். என்னுடைய தவத்தோட பாதி பலனை உனக்கு தரேன் அப்படின்னு சொன்ன அடுத்த க்ஷணம் வைகுண்டத்திலேருந்து ஜொலிக்கக்கூடிய தங்க விமானம் அவர்கள் அருகில வருது. ரெண்டு பேரையும் அழிச்சுண்டு வைகுண்டத்துக்கு போறது. இவாளும் வைகுண்டத்துல போய் ஸ்ரீமன் நாராயணனை தரிசனம் பண்றா, ஸ்துதி பண்றா. பகவான் சொல்றார், இவளோ கெட்ட உள்ளம் படைத்திருந்தாள், அவளையும் நீ நல்லவளா மாத்திருக்க, உன்னுடைய அன்புள்ளம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால நீ பூலோகத்துல தசரத சக்கரவர்த்தியாக பிறப்பாய், நான் உனக்கு மகனாக பிறந்து ராமன்னு அழைக்கப்படுவேன். உன்னுடைய தவத்தோட இந்த மந்திரத்தோட புண்ணிய பலத்தினால இவ பாதியை பெற்றிருக்கா இல்லையா அந்த கலகை, அவோ கேகய நாட்டின் அஸ்வபதின்ற அரசருக்கு மகளாக பிறந்து கைகேயின்னு அழைக்கப்படுவாள். என்றென்றும் உங்களுடைய பெயர் புகழ் பூலோகத்துல நிலைத்திருக்கும்னு பகவான் ஸ்ரீமன் நாராயணன் அவளை ஆசிர்வதிக்கிறார். ஓம் நமோ நாராயணா என்ற இந்த அஷ்டாட்சர மந்திரத்தினால இவர்களுக்கு கிடைத்தது அரச வாழ்வு, நீங்காத புகழ். இதுவே இந்த மந்திரத்தினுடைய மகிமை. நாமும் தினமும் இந்த அஷ்டாட்சர மந்திரமான ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்தாலே நம்மை எந்த துஷ்ட சக்தியும் அண்டாது. தெரியாமல் செய்த பாபமும் விலகும். பெருமாளின் அன்புக்கும் அருளுக்கும் பாத்திரமாவோம். எல்லா வளங்களும் பெற்று இந்த பிறவியில் மட்டுமில்லாமல் எந்த பிறவியிலும் எல்லா கஷ்டங்களும் நீங்கி சந்தோஷமாக வாழலாம். அது மட்டுமல்ல, உயர்ந்த மோட்சத்தையும் தரக்கூடியது ஓம் நமோ நாராயணா என்ற அஷ்டாட்சர மந்திரம். நம்ம இப்போ சகல நன்மைகளையும் அள்ளி தரக்கூடிய ஸ்ரீமன் நாராயண அஷ்டாட்சரி ஸ்துதி பாராயணம் செய்யலாம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. ஓம் நம பிரணவார்த்தார்த்த ஸ்தூல சூக்ஷ்மக்ஷராக்ஷர வ்யக்தாவ்யக்தகலாதீத ஓம்காராய நமோ நமக. நமோ தேவாதிதேவாய தேகசஞ்சாரஹேதவே தைத்யசங்கவிநாசாய நகாராய நமோ நமக. மோகனம் விஸ்வரூபஞ்ச சிஷ்டாசாரசுபோஷிதம் மோகவித்வம்சகம் வந்தே மோகாராய நமோ நமः. நாராயணாய நவ்யாய நரசிம்ஹாய நாமினே நாதாய நாதினே துப்யம் நாகாராய நமோ நமः. ராமச்சந்திரம் ரகுபதிம் பித்ராஜ்ஞா பரிபாலகம் கௌசல்யாதனயம் வந்தே ராகாராய நமோ நமः. யஜ்ஞாய யஜ்ஞகம்யாய யஜ்ஞரக்ஷாகராய ச யஜ்ஞாங்கரூபிணே துப்யம் யகாராய நமோ நமः. நாகாரம் லோகவிக்யாதம் நானாஜன்மபலப்ரதம் நானாபீஷ்டப்ரதம் வந்தே நாகாராய நமோ நமः. யஜ்ஞகர்த்ரே யஜ்ஞபர்த்ரே யஜ்ஞரூபாய தே நமः. சுஜ்ஞானகோச்சராயாஸ்து யகாராய நமோ நமः. ஓம்காரமந்த்ரசம்யுக்தம் நித்யம் ध्यायन्ति योगिनः காமதம் மோக்ஷதம் தஸ்மை ஓம்காராய நமோ நமः. நாராயணः பரம் பிரம்ம நாராயணः பரந்தபः நாராயணः பரோ தேவः சர்வம் நாராயணः சதா. ஓம் நமோ நாராயணாய. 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 இதி ஸ்ரீநாராயணாஷ்டாக்ஷரி ஸ்துதி சமாப்தா. ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரிஹ ஓம்.